சொந்த தாய்மாமன் வீட்டில் நிச்சயம் பண்ண பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
மடப்புறத்துல அப்பா இருக்கல நிச்சயம் பண்ணிட்டாங்க. இதே இடத்துல நிச்சயம் பண்றாங்க, இந்த இடத்துல நிச்சயம் பண்றாங்க.
ஆ.
சின்ன கூரை வீடு நிச்சயம் பண்ணிட்டு அப்பா தவறிடுறாரு 10 நாள்ல.
ம். ம்.
நாடகம் நடிக்கிறான்னு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓ.
சொந்தக்காரங்க பூரா என்னை வெறுத்துட்டாங்க. இப்போ என் தம்பி என்கிட்ட பேச மாட்டான். நான் தூக்கி வளர்த்த தம்பி நம்ம மதுரையில கோமதி ஒருத்தர் சத்யா மெடிக்கல்னு வச்சிருக்காப்புல, பிரபாகரன் பேரு, சத்யா மெடிக்கல் நீங்க பார்த்துருப்பீங்க, 6வது சந்தில் வச்சிருக்காப்புல சத்யா மெடிக்கல்னு தம்பி.
ம். ஆ. அப்படியா? ஆ.
பேச மாட்டாப்புல, என் தம்பி என்கிட்ட பேச மாட்டாப்புல இன்னைக்கு வரைக்கும்.
ஆ. ஆ.
என்னன்னு கேட்டா நீ நாடகாரர், இது வந்து அவங்களுக்கு ஏதோ தவறுதா தெரியுது.
ம். ஒரு ஒரு மதிப்பு குறைச்சலா தெரியுது.
ஆமா மதிப்பு. இதே சின்ன வயசுல இருக்கலாம் எங்களுக்கு தெரியல, சென்னை நாடகத்துக்கு போயிட்டு வந்தா நமக்கு செய்யுன்றதா தெரியல அவங்களுக்கு.
ஆ. <laughs> ஆ.
இப்போ வந்து தெரியுது. வீட்டுல நம்ம வீட்டுல பசங்களுமே சங்கடப்படுறாங்க, வெளியே போகாதீங்க, நாடகத்தை பத்தி சொல்லாதீங்க.
ஆ. ம்.
அப்ப இன்றைய உள்ள சுச்சுவேஷன், இன்றைய அவங்களுடைய காலகட்டங்கள் எப்படி இருக்கும்.
ம்.
இதே ஒரு சினிமா நடிகராக இருந்தால் நம்மளை பாதிப்பாங்க. எனக்கு அந்த எண்ணங்கள்லாம் ஓடி இருக்கு.
ம்.
இப்போ சினிமா படத்தை எங்க அப்பா படத்துல நடிக்கிறாரியா, இப்போ நாடகம்னு போகல.
ம். ஆ. ஆமா. இதுவும் நடிகர் தான், அதுவும் நடிகர் தான்.
ஆமா, இதுக்கு வரவேற்பு கிடையாது, வரவேற்பு கிடையாது, வரவேற்பு கிடையாது.
அதுக்கு வந்து வரவேற்பு அதிகமா இருக்கு. இதுக்கே ஏதோ தவறுதலான்னு நினைக்கிறாங்க.
சில முக்கியமான விஷயங்கள் சொல்ற விஷயம் மற்ற நடிகரை பாதிச்சாலும் சரி, பாதிக்கக்கூடிய வார்த்தையா இல்லாம இருந்தாலும் சரி, பழைய நாடக உலகம் மாதிரி மறுபடியும் இது இவங்க கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம். ம். ம்.
பழைய ஒரு ஒற்றுமைகளா இருந்து போட்டிகள் போராமைகள் இல்லாம, நீ பெரிய ஆளு நாம் பெரிய ஆளு இல்லாம நமக்கு தெரிஞ்ச கதைகளை பேசி நாடகத்தை வளர்த்தாங்கன்னா இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கும்.
ம். ஆ. ம். ஆமா. ம். ம்.
இப்போ நீங்க நேரம் கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, ஒருத்தரை வச்சு மூணு கத்தான் பார்க்குறாங்க. ரெண்டாவது இப்போ பொதுவாக சொல்ல போனால் சுயநலவாதி ஆயிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ அண்ணன் மாயக்குளம் இருக்காரா, அண்ணன் இருக்காரு, Mayakulam madhavan இருக்காரு, அவர் என்ன ஒரு இது வச்சு எடுக்கிறாரு, நம்ம 4 வச்சு எடுப்போமே
ம். ஆமா.
அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, கர்நாடகங்கள் கொண்டு வந்துட்டாங்க.
அது உண்மை. <laughs>
அதான் ஒருத்தர் ஒரு பந்தய மாடு போகுதுன்னா அதை வந்து போக்காட்டுறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை.
ஆ. ஆ.
அதை எப்படா சைடில் பிரிச்சு கம்மாக்குள்ள ஓட்டி விடுவோம் அந்த மாதிரி தான் இன்றைக்கு ஆயிடுச்சு.
ஆ. ம்.
இப்போ நிறைய பிரச்சனைகள். அதனால எல்லாம் ஒற்றுமை, என்னுடைய கணிப்பு ஒற்றுமையா இருந்து இந்த கலை உலகத்தை இன்னும் கொஞ்சம் ஒரு மேன்மைப்படுத்தினாங்கன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
நலிந்த கலைஞர்களும் நல்லா வருவாங்க, கொஞ்சம் ஆர்வமாகவும் படிப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ சந்தோஷமா இருந்தால் பழைய மாதிரி நாடக உலகம் இன்னும் நீடிக்கும்.
ஆமா.
இல்லை இவங்க இதுவே கண்டினியூ பண்ணாங்கன்னா இருக்க இருக்க குறையத்தையும் பார்க்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்க்க நிறைய நாடகங்கள் குறைஞ்சிருச்சு.
ஆ.
கட்டபொம்மன் நாடகம்லாம் வீரசுரம் போன நாடகம்.
ம்.
இப்போ இன்னைக்கு அது என்ன குறைகள் நம்ம சொல்ல முடியல.
ம்.
நிறைய நாடகங்கள் குறைஞ்சு. எனக்கெல்லாம் உண்மையிலே வந்து மதுரைக்கு வந்து நான் காலண்டு மறுபடியும் முதல்ல இருந்துட்டு 92ல இருந்து இருந்துட்டு மருக வந்து இப்போ 2000க்கு மேலே வந்து காலண்டு போடையில கட்டபொம்மன் நாடகம் எனக்கு அதிகம் ஓடிச்சு, நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இன்றைய சூழ்நிலையில அந்த நாடகங்கள் அப்படியே குறையுது.
ம். ஆ.
இந்த வருஷமும் கட்டபொம்மன் நாடகம் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஆமாம், இல்லாட்டி கட்டபொம்மன் நாடகம் வருஷத்துல எப்படி போனாலும் 70 நாடகம் ஆடுவேன் குறைஞ்சபட்சம், எல்லா நடிகர் சபா நடிகர்களோட.
ம். ம்.
இன்றைக்கு நான் இந்த வருஷம் மொத்தத்தில் இது வரைக்கும் வந்து 60 நாடகம் போயிருக்கோம், 60 போயிருக்கோம்.
இந்த வருஷம் எத்தனை நாடகம் வந்துச்சு? ஆ. மொத்த நாடகங்களா கட்டபொம்மன் நாடகமா?
இல்லை மொத்த நாடகம் கட்டபொம்மன் நாடகம் மிஞ்சி போனால் ஒரு 10 நாடகத்துக்குள்ள இருந்திருப்பேன், அவ்வளோ போயிருப்பேன்.
மொத்த நாடகம். அவ்வளோதான் இருக்கு. ம்.
ஹரிச்சந்திரன் நிறையா போயிருக்கேன் இந்த வட்டம், வள்ளியம்மன் போயிருக்கோம், 2 சாவித்திரி போயிருக்கோம், அவ்வளோதான்.
ம். ம்.
பாக்கி பூரா வந்து கட்டபொம்மன் நாடகம் இப்போ இல்லை.
ம்.
இன்னொரு 10 20 நாடகம் 5 நாடகம் புக்காக இருக்குது. நான் சங்கத்துக்கு போகல, என் தம்பி தேவையும் பாட்டும் சொன்னாப்புல 10 நாடகத்துக்கு மேலே இருக்கு போகிறோம் அப்படின்னு.
ம். ம்.
அதுலேயுமே 6 நாடகம் 7 நாடகம் கட்டபொம்மன் நாடகம் இப்போ தான் புக்காக இருக்கு சேர்ந்தாப்புல.
ம். ம்.
அதனால நிறைய நாடகங்கள் குறைஞ்சிருச்சு.
ம்.
கதம்ப நாடகங்கள் இயற்கையாக நம்மளுடைய சூழ்நிலைக்காக நிப்பாட்டிட்டோம். ஏன்னா ஒரே நாடகத்துக்கு 3 டான்ஸ் 3 பப்புன்னு போறதுனால அடுத்து 10 பேர் நடிகருடைய பாதிப்பாகும்னு சொல்லி அது செய்யலாம்.
ஆமா. ஆமா, ஆமா. பாதிக்கும்.
அது கதம்ப நாடகம் போட்டு 3 பப்புன்னு 3 டான்ஸ் ஒரு நாடகத்துக்கு போயிட்டு இன்னும் 2 பார்ட்டி போகலாமே, அது வந்து இயற்கையாக செய்யக்கூடிய விஷயம்.
ம். ம். ஆமா.
கொஞ்சம் ஒற்றுமைகளாக இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னுடைய கணிப்பு அதான்.
ம். ம்.
அவங்க ஒருத்தர் போட்டி போறாம பண்ணாம சபா நடிகர்களையும் ஒரு நடிகை வந்தாங்கன்னா மரியாதைகள் பயந்து யாருக்கும் பேச வேண்டியதில்லை, மரியாதைகளாக பேசி ஒரு அன்பா இருந்தாங்கன்னா இன்னும் நிறைய நாடகங்கள் ஆடலாம், நடிகர்களை வளர்க்கலாம் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம்.
ம். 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 கண்டிப்பா. ம். ம்.
ஆமாம், எனக்கு வாய்ப்பு கொடுத்து எனக்கு இந்த செல்லை கொடுத்து மாதவன் உங்களுக்கு வணக்கம்.
சந்தோஷம்ங்க. ஆ.
அன்பை நண்பர் உடன்புறா சகோதரர் ஏபி தேவேந்திரன் ராஜ நடிகர் அவருக்கு வணக்கம்.
ஆ.
அனைத்து கலைஞர்களுக்குமே வணக்கம்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆமாம், யாரையும் நான் குற்றமாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்குங்க.
அது
அது மனசுல ஏதாவது வந்து நான் என்னுடைய கருத்துல உள்ள சொன்னேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. இப்ப நீங்க என்னென்ன நாடகத்துக்கெல்லாம் போறீங்க?
இப்போ வந்து இப்போ பழைய மாதிரி வந்து மற்ற நாடகங்கள் இப்போ போகலை.
ம்.
அதாவது வந்து
இல்ல என்னென்ன நாடகத்துக்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
நான் போயிருக்கிற வந்து வள்ளியர்மணம், ஹரிச்சந்திரா 3 ராத்திரியும் போவேன், 3 ராத்திரியும் செய்வேன்.
ம். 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 ம்.
ஹரிச்சந்திரா, சத்யவான் சாவித்திரி, பவளக்குடி,
ம்.
தூக்கு தூக்கி, சதாரம், ஓ மனோமணியே நாடகம், மார்க்கண்டேயன், பாசி பதக்கனை, அர்ஜுன் தவசு.
ம். ம். ஆ. ம். ஆ.
இது போக இப்போ சமீபங்களில் வந்த சாமி நாடகங்கள் அனைத்து நாடகம் ஆடுவேன். சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, முத்தாளம்மே, கருமாரியம்மே, சனீஸ்வர பகவான் ஒரு நாடகம் இப்போ சமீபத்தில் வந்துச்சு.
ஆ. அடேங்க. ஆ.
அந்த நாடகம் வந்து நான் அந்த நாடகம் வந்தோடனே நான் கரூரில் போய் அந்த நாடகம் தங்கி ஒரு 4 நாள் ஆடினேன்.
ஆ.
அப்போ அந்த நாடகம் சனீஸ்வர நாடகம் சொன்னாங்க.
ஆ.
அப்போ அவரை விசாரிச்சு என்ன கதைன்னு கேட்டு 2 நாள்ல அந்த பாடத்தை அவங்க கூட ஒரு நாடகம் போய் பார்த்துட்டு வந்து 2 நாள் அந்த பாடத்தை செக் பண்ணி 3வது நாடகம் நானே சம்சாரம் போய் நம்ம திருமங்கலம் பக்கம் அங்கேருந்து அந்த நாடகம் போட்டு சனீஸ்வரன் கோயில்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
2 பேருமே போய் அந்த நாடகம் பண்ணோம்.
ஆஹா.
பண்ணி அந்த நாடகம் புதுமையாக இப்போ பண்ணது.
ம்.
அந்த நாடகம் பண்ணது புதுமையாக, அந்த நாடகம் புதுமையாக பண்ணது.
ம். ஆ.
ஓரளவு வந்து ஒரு 15 நாடகம் 16 நாடகங்கள் முழுமையாக ஆடக்கூடிய அது கதை நாடகங்கள்.
ம். ம்.
அது வந்து திண்டுக்கல் பக்கம் போய் இருந்ததுனால முருகப்பண்ணை கொஞ்சம் சப்போர்ட் நல்லா.
ம்.
முருகப்பா மாமா வந்து முதல்ல ஒரு அண்ணன் கூப்பிடுவேன்.
ம்.
அப்புறம் விஜயாக்கா அவங்க இருந்தா வந்து மாமான்ற கூப்பிடுற சுச்சுவேஷன்.
ம்.
அதில் வந்து அவங்க கொஞ்சம் இன்றைக்கு நாடக மேடைகளில் போனோன்னே இன்றைக்கு சுதிதாளங்கள்னா என்னென்னு சரிவர தெரியாது.
ம். ம்.
சில நடிகர்கள் சொல்ல மாட்டாங்க.
ம்.
சில நடிகர்கள் வந்து எனக்கு பிடித்த நடிகர்கள் வந்து எனக்கு சொல்லிடுவாங்க, தம்பி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா.
ம்.
அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணி எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ம்.
நான் ஒரு 15 கதைகள் முழுமையாக செய்யக்கூடியது உண்டு.
ம். ம். ம்.
வள்ளிருமா அதே மாதிரி ராஜபாட்டு நம்ம நாடகங்கள் போட்டுக்கிருவேன்.
ம்.
சில ஊரில் கேட்குற ஊர்களை மட்டும் செய்வேன். நம்ம தெரிந்தவர்கள் வந்து தம்பி நீங்கள் ராஜபாட்டு போடுப்ப இந்த சமீபத்தில் போன வாரம் இந்த மேலூரில் சொன்னாங்க, நீங்கள் தான் ராஜபாட்டு போடணுங்க.
ம். ம். ம்.
எனக்கு தேதி இல்லை, மாற்றி விட்டுட்டு வேறு ராஜபாட்டு போட்டிருந்தேன். மாற்றி விட்டு அந்த ராஜபாட்டு நிப்பாட்ட முடியாது நம்ம.
ம்.
அந்த பையனை கடுகாசலம் போய் சொல்லிட்டு நான் வேடன்ஸ் என்ட்ரன்ஸ் ஆகி போயிட்டு வந்தேன். நல்ல பேர் கிடச்சிது.
ம்.
பேசின தொகையோட தொகையும் கொடுத்து எல்லா நடிகரையும் நல்லா வச்சு அமுச்சு விட்டாங்க.
ம்.
ஓரளவு கதைகள் ஓரளவு தெரியும்.
பரவாயில்ல. கதை நாடகங்கள் கிட்டத்தட்ட ஒரு மொத்தம் ஒரு 10 நாடகத்துக்கிட்ட தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், முழுமையானது வந்து ஆமாம் தெரியாதுன்னு சொல்லாத அளவுக்கு நாரதரும் போட்டிருக்கேன்.
ம்.
சில மேடைகளில் ஆள் வராத பட்சத்தில் நாரதர் போட்டிருக்கேன்.
ம். ஓஹோஹோ.
நம்ம ஆதிநாராயணனுக்காக ஒரு மேடை நாரதர் போட்டு கச்சை கட்டி போட்டேன்.
ஆ.
சோலைராஜன்ற பையன் ராஜபாட்டு, அக்கா என் உடம்பு சகோதரி பெரிய ஸ்ரீபாட்டு.
ஆ.
அன்றைய சூழ்நிலையிலேருந்து இன்றைக்கு பெரிய ஸ்ரீபாட்டுன்னு சொல்லலாம். நல்லா பாடக்கூடியவங்க, பாசமாக என் மேலே பாசமானவங்க. இன்றைய உள்ள ஒரு நகைச்சுவை நடிகருடைய அம்மா, சூர்யாவுடைய அம்மா விஜயதாரான்னு சொல்லி ஒரு பழம்பெரும் நடிகை.
ஓ. ஓஹோ.
அனைத்து அந்த அம்மாவும் வந்து அந்த அக்கா வந்து ஓரளவு நிறைய நாடகங்கள் ஆடக்கூடியவங்க.
ம்.
சாவித்திரி பாலகெல்லாம் கதை முறைப்படி செய்யக்கூடியவங்க.
ம்.
அவங்க ஸ்ரீபாட் போட்டு அண்ணன் அருமை அண்ணன் மறைந்த நகைச்சுவை சக்கரவர்த்தி, எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா இருந்த நமது குண்டுசேகரன் உடன்பாச்சு ரொம்ப எங்களை பிரியமுள்ளவர்.
ம். ம்.
அவர் அன்றைக்கு பபுனு அவருடைய மனையால் வந்து அன்றைக்கு டான்ஸர் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
சிவஞானம் மிருதங்கம், நம்ம அருண் அண்ணன் பெட்டி போட்டு நான் நாரத முடியல.
ம். ம்.
அவர் வந்தவர் படுத்துட்டார் வண்டியில்.
ம்.
அவருக்காக என்னை திடீர்னு உசுப்பி, நான் நாடகம் பார்க்க போயிருந்து தூங்கிட்டு இருந்தேன்.
ம்.
என்னை உசுப்பி நீ நான் போடுங்க, அன்னைக்கு குண்டுசேகரன் தான் போட்டுட்ட, போட்டு போடா ஒன்றும் செய்யாது பார்த்துக்குருவாங்க.
ம்.
கச்சக்கட்டில் நாரதர் போட்டேன். அப்புறம் இன்னும் 2-3 ஊர் நாடகங்கள் வராமல் போட்டேன், நாடகம் போட்டு பண்ணியிருக்கேன்.
ம். இப்படி திடீர்னு ஒரு ஆள் வரலைங்கிறதுக்காக உங்களை நீங்க போட்டு எப்படியாவது சமாளிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நம்ம எப்படி தைரியமா எப்படி பண்றது?
இல்லை இல்லை
இந்த பதட்டம்லாம் எப்படி இருக்குது?
இல்லை, அந்த ஒரு பதட்டம் மட்டும் இல்லைண்ணே. அது என்ன ஒரு காரணம்னா, இப்போ ஒரு நடிகர் என்ன பாடுறாங்க, எனக்கு வந்து படிப்பறிவு இல்லாட்டி ஒரு நடிகர் என்ன பாடுறாங்கன்றத கவனிப்பேன்.
ஆ. ஆ. ம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு நடிகர் வர்றீங்க, சரி அண்ணன் புதுசாக நாரதர் வர்றாரு, அவர் என்ன பாடுறாரு, அப்போ அந்த பாட்டை காமிப்பேன்.
ம்.
நான் இப்போ நாரதர் போட்டு நான் பாடுற பாட்டு வந்து நம்ம ஆறு மாமா வந்து பாடுவார்.
ம்.
அவர் பாடித்தான் அந்த பாட்டு முதல்ல நான் கேட்டிருக்கேன்.
ம்.
திருவாரூர் வந்து பாட்டு நிறைய நாடகங்கள் அவர் ஆறுமுகம் வருவாப்புல.
ம்.
அப்போ அந்த பாட்டை அவர் பின்னாடியே பாடி பார்ப்பேன். தனியாக இருக்கையில அந்த பாட்டை பாடி சும்மா இருக்கேன்.
ம்.
சர்வ வேத வினோத காரணன்ற சொல்ல பாட்டை பாடி காமிப்பேன்.
அந்த பாட்டை ஒரு 2 லைன் பாடி கேட்டுறீங்களா?
பாடுறேனே பாடுறேன் பாடுறேன்.
ஆ.
சர்வவேத வினோத காரணம் ஆ ஆ ஆம் சர்வவேத வினோத காரணம் கருணா லயநிதியே அமல பாஸ்கர கோடி சரூபா அகண்ட சச்சிதா நந்த பிரதாபா விமல வேதாந்த நாத சரூபா வேண்டு வரும் தரும் தேவா கருணா லயநிதியே. இப்போ இந்த பாட்டை வந்து அந்த அவங்க பாடுறதுல தெரிஞ்ச அந்த வரிக்கு நம்ம வாய்க்குள்ள என்ன நுழையுதோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ.
இப்போ இதுலேயே வில்லங்கமான அடுத்து ஒருத்தர் இருக்கு, கஜனா புகநீதினு ஒரு இடம் வரும்.
ஆ.
அது எனக்கு நிக்கல.
ஆ.
அது வார்த்தை இதுவே இப்போ நான் பாடுறது வந்து சுதி சேருதா தெரியும் எனக்கு தெரியாது.
<laughs> சரி.
எல்லாரும் கேட்பாங்க என்னப்பா சேருதா தெரியலப்பா, ஏதோ சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன் சொல்லுவாங்க காலைல யாராவது.
ஆ. ம்.
அப்போ எல்லாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
நம்ம மேல ரொம்ப பிரிய உள்ள நடிகர்கள், ஆமா, அதே தனியா சொல்லக்கூடிய நடிகர்கள்.
அவங்க தான் அந்த குறையை கரெக்டாக சுட்டி காட்டுவாங்க. ம்.
இப்ப ஈகேரப்ப வந்தா மேடையில வந்து சாயல் மட்டும் காப்பேன்.
ம்.
அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் அது.
ம். ம்.
ஏதாவது இப்போ பாட ஆரம்பிச்சோம்னா டேய் அந்த ஏத்த இறக்க.
குறைச்சி நான் குறைச்சி கூட்டி அப்படின்னு லைட்டாக விரல காட்டுறது.
ஆமா ஆமா. அதே மாதிரி மாமா பாலை மாமா வந்தாருன்னா மாப்பிள்ள மீட்டர் அவரே எடுத்து மாத்திடுவாரு.
ம். ம். ம்.
அப்ப அந்த இடத்துல சேர்ந்துக்கிறது. அப்ப காலைல சொல்லுவாரு, ஏன் மாப்பிள்ள மீட்டர் மாத்திரை கரெக்டா வந்துட்டியே, அது முன்னாடி வந்தா என்ன அப்படின்றாரு.
ஆ. ஆ.
மாமா அந்த கண்ட்ரோல் நான் வரல மாமா, இத்தனை வருஷம் இப்படியாடா, அதைத்தான் அந்த கண்ட்ரோல் நான் வரல மாமா, எப்படி வந்துரும் மாமா.
ம். ம்.
அது ஒரு ஜாலியான டைப்ல பேசிக்கிறது. அப்ப சில நம்ம நடிகர்கள் வந்தா சொல்லிடுவாங்க, சில பேர் வந்து காலையில சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
பாக்கி நான் அதை கட்டப்ப நாடகம் போனா திடீர்னு என்ன பண்ணுவாரு, மாப்பிள்ள இன்னைக்கு இந்த பாட்டு நல்லா பாடினீங்களா மாப்பிள்ள, அன்னைக்கு கோட்டை விட்டி இல்லை, இதே மாதிரி இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அதாவது வந்து ஓப்பனா சொல்லிடுவாங்க சில நடிகர்கள் வந்து.
ம். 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 அந்த கருத்தை சொல்றேன். ம்.
அப்போ வந்து அவங்க சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அதை சங்கடமா சொல்ற வரைக்கும் அதை சந்தோஷமா எடுத்துக்கிறேன். சரி நமக்கு தெரிஞ்சதான் பாடிருப்போம், அதான் சொல்றாரு, அப்ப புதுசா சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ம். ஆமா. ம்.
அது இது வரைக்கும் வந்து சுதிதாரம் எனக்கு இன்னும் சத்தியமாக தெரியாது, சங்கர சத்தியமாக தெரியாது.
சரி, சரி.
மற்றவங்க பாடல கரெக்டாக சொல்லுவேன், இது இந்த பாடுறாப்புல, இது இந்த தாளம் இது மாறுது அப்படின்ற அந்த ஞாபகம் ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
ம். ம். ஆமா.
எனக்கு ஏன் எனக்கு எனக்கு நிற்காத காரணம், என் வாய் வந்து சின்ன வயசுல இருந்து வாய் திக்கிறதுனால இப்போ ஒரு சிக்கலான பாட்டை வந்து நான் பாடவே மாட்டேன்.
ஆ.
நல்லா என்னை எந்த மேடையிலையும் பாருங்க, வராத பாட்டை நிப்பாட்டிருக்கேன்.
ஆ. ம்.
இப்போ இந்த பாட்டு பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம ராஜபாட்டு போல எல்லாரும் பாடுவாங்க, கட்டி தங்கம் வெட்டி எடுத்து. அப்போ அந்த பாட்டுல ஒரு அடி சின்ன உள்ள வரும், கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிப்பிகள் செய்த உருவமடா.
ம்.
அவள் தளதள நிக்காது, எனக்கு தாள எதுவுமே சேராது எனக்கு. அப்ப அதை விட்டுருவேன்.
ஆ.
அவள் தள தள வேண்டாம் அங்க வருவேன், இங்க சேர்க்க மாட்டேன். அந்த ஊடல் கையை சேர்க்க மாட்டேன். இதை சேர்த்தா நான் அங்க போக முடியாது, வாயை திக்கிறோம்.
ஆ.
அந்த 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 அனுபவத்தை கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கிறது.
ஓஹோஹோ!
அப்ப அந்த இடமும் வரலன்னு வைங்களேன், அதற்கு அங்க வருவேன்.
ஆ.
தங்க ரதம் போல் வருகிறாள் அள்ளி தண்டுகள் போல் அங்க போயிருவேன். அப்ப வந்து அதை காட்டியும் காட்டாத மாதிரி போய்க்கிறது.
<laughs> Super, super, super.
ஆமா, ஏன்னா நமக்கு தெரிஞ்சாதானே சொல்லணும். அப்ப நம்ம தெரியாத போய் நான் போய் அதை செய்வேன்னு சொல்லிவிட்டு நான் பனைமரத்துல ஏறிடுவேன்னு சொல்லி ஏறி பாயில இருந்தோம்னா சித்தப்படாத.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அதை பார்க்கற என்ன அப்படின்னா வேகமா வந்து ஏற நேரம் இடையில நின்றுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஒரு மாதிரி பேசிடுவாங்க.
ஆமா. அதாவது தெரியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெரிஞ்சதை காட்டணும்னா நல்ல பேர் கிடைக்கும். தெரியும்னு சொல்லி தெரியாம போச்சுன்னா சுத்தமா கெட்ட பேர் ஆயிரும்.
உண்மையே அது. இப்போ உங்களுக்கு பவள கொடிக்கு பப்புன்னு போட்டு விட்டாங்க முத முத தெரியாது. அதுல சில சீன்கள்லாம் இருக்கு. அந்த அன்னப்பறவை வைக்கிற சீன்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
ஜெயமயம் வந்திருக்காப்புல, அண்ணே என்னண்ணே அப்படின்னு, தம்பி இது என்னென்ன மாதிரி உள்ள சொன்ன டக்கு பிடிச்சிக்கிட்டேன்.
ம்.
அப்ப காரணம் அந்த பாட்டு ஈஸியா இருந்துச்சு.
ம்.
அண்ணன் வாங்கலையோ அம்மா அண்ணா, அப்ப பாட்டு ஈஸியா இருக்கு.
சரி, சரி.
இதே அந்த இடத்துல சங்கீதம் மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா அண்ணே சத்தியமா நான் வீட்டுக்கு போற இருப்பேன்.
ஆ. <laughs>
போய் ஓரளவு தெரியாம போய் நிற்க கூடாது நம்ம வந்து உங்களுக்கு அது மாதிரி வந்து தெரியாத தெரியலன்னு சொல்லிடுவேன்.
ஆ, ஆமா.
நான் அன்னைக்கு சத்தியர்த்தி போட சொன்னாங்க, அண்ணே எல்லா பாட்டும் பாடிடுவேன்.
ம். ம்.
தம்பி நீ போய் போடுற அப்படின்னு, அண்ணே எல்லா பாட்டும் பாடிடுவேன்.
ம்.
முத பாட்டு எனக்கு தெரியாது. தண்ணியால் உண்மையில பாதம் நிற்காதுனே, முகாரி நிற்காதுனே. ஆனால் முகாரின்னு பாடுவேன், நான் பாடுறதே முகாரியா இருக்கும் அப்படின்ட்டு அப்புறம் அவரவே வம்பு நீ போக சொல்லிட்டு அவரு, ஏன்னா நான் போனே வந்துட்டு நீ போயிருக்கலாமாடா, என்ன சுத்தப்படாதுனே, ஏன்னா இப்போ நீங்க போற இடத்துல நான் போயிட்டா நல்லா வேணா இருக்கேன்.
ம். ம். ஆ. ம்.
இல்லை இப்போதான் பப்புன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ இந்த சத்தியத்தை விட்ட உல்லாசியம் பிடிச்சி போறதுக்கான அப்படின்றலாம்
ஆ. ஏன்னா அதே நாடகத்துல பப்புன் பண்ணியிருக்கிய.
பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அசராத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டு வேலைப்பாசின் இது போறேன், முத்தியாசின் போறேன்.
ஆ. ம்.
போயிட்டு வந்து நான் போகணும்.
ஓ!
போயிட்டு வந்து சத்தியத்தை என்னன்னு சாகணும்.
ம்.
டக்குன்னு ஏதோ போட போட்டு போயிடலாம். நீங்க அம்மா அந்த ஊருக்காரங்க அப்படியே கேட்பாங்க கடையில்.
ஆ. ஆமா,
ஏன்னா அந்த ஊர் வந்து அந்த ஊர் பேர் வந்து மைக்குடி. அந்த ஹரிச்சந்திரன் விரும்பி பார்க்கக்கூடிய ஊர்.
ம். ஓ!
அப்படிங்கிற நம்மளும் அதை கெடுத்துடக்கூடாது.
ஆமா.
இந்த வருஷத்தோட 4வது வருஷம் போறேன் இந்த ஊருக்கு.
ம்.
மொத்தத்துல எல்லாத்தையும் அள்ளி வச்சு அழிகமையில எந்த மீன் பிடிக்க வந்த மாதிரி ஆயிடக்கூடாது, இல்லை ஏதோ ஒன்றடா பிடிக்கணும்.
ஆமா.
அதனால டக்குன்னு நான் முடியாது நீங்க பண்ணுங்க. அவர் போன அவர் அங்கே வந்து அவரை இது பண்ணிட்டாங்க, அவர் வந்து ஏத்துக்கிட்டாங்க.
ஆ.
அப்படிங்கிற நம்ம வந்து நம்ம போய் அதை அவுட் ஆயிருச்சுங்களே, மொத்தத்தில் அவுட் ஆகிப்போம்.
ம்.
அடுத்த வருஷம் அவர் வாங்குற கான்ட்ராக்ட் கட்டுப்போம், நம்ம பப்புன்னு போறது நம்ம பொழப்பு கட்டு போறோம்.
ஆமா.
உண்மையை நம்ம பொழப்பு கட்டுப்போம், உண்மைதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கு தான் நார்மலான வண்டி ஓடுதுனே, கரைச்சல்லனே.
ம்.
கொஞ்சம் ஆண்டு மணியத்தில் சங்கர முனியத்தில்
சிறப்பு. உண்மையிலேயே நல்லா அழகா யதார்த்தமா அப்படியே உண்மையை பேசியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆமா.
எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்னே, மற்றபடி யாரு.
நம்ம உண்மையை அப்படி யதார்த்தமா சொல்லும் பொழுதுதான் அது வந்து கேட்கறதுக்கு நல்ல சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம கொஞ்சம் மெருகூட்டி சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டாலே அது சுவாரஸ்யமா அமையாது. ஏன்னா நம்ம அந்த மெருகு எப்படி மெருகூட்டுறது, என்ன வார்த்தைகள் போடுறது, எப்படி பேசுறது, அந்த கற்பனை தான் போய்கிட்டு இருக்கும்.
ஆமா,
அந்த ஆமா, ஒரு அந்த காணொலியே சுவாரஸ்யமா இருக்காது.
இதுல இப்போ ஒரு 4 பேர் பேரை மட்டும், ஆமா, இதுல இன்னொரு 4-5 பேர் பேரை மட்டும் கடைசியா சொல்லணும், இது வரைக்கும் சொல்லாமே இருக்கேன்.
சும்மா யதார்த்தம் அப்படி ஜாலியா பேசணும்னா ஆ, ஆ.
நாடக உலகங்களுக்கு ஏன்னாப்ப இவ்வளவு எப்படி சொல்ல பார்ப்பாங்க அவங்க, என்னடா எல்லாரையும் சொன்னானே நம்மளை சொல்ல ஒரு கருத்துவாள் இருக்கும்.
ஆமா. இருக்கும்.
ஏவுங்களா கடைசியா.
இருக்கும். இதில் இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். நம்ம என்னதான் நம்ம மேடையில நடிச்சா கூட இந்த கேமராவுக்கு முன்னாடி உட்காரும்போது கொஞ்சம் பயமா இருக்குனே எல்லாரும் சொல்ற வார்த்தை அது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பெரிய கலைஞர்கள் கூட அதை சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பதட்டத்திலேயே அதை பல விஷயங்கள் மறக்கும். இதெல்லாம் வந்து பாக்குறவங்க கொஞ்சம் பொறுமையோட ஏதோ மறந்துட்டார் தம்பி அப்படித்தான் நினைச்சுக்கணுமே ஒழிய அது ஒரு குறையா தயவு செஞ்சு எடுத்துக்கிற வேண்டாம் அப்படிங்கிறது நான் இந்த
இல்ல நீங்க சொல்ற கருத்து போனேன். ஏன் இந்த 5 பேர் நான் சொல்லாம இருந்தேன்னா ஸ்டார்டிங்ல சொல்லி இருந்திருப்பேன்.
ஆ, ஆ, ஆ.
இவங்களை பின்னாடி சொன்னா இவங்களுக்கு பெருமை.
ம்.
ஏன்னா அவங்க அப்படி எனக்கு பண்ணவங்க.
ம்.
நாடகத்துக்கு வந்து நான் பப்புன்னு போயிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே இங்க இதே திருவாரூர் மண்ணில் பிறந்தவர் ஒரு பாய் வீட்டு பையன், ரவிக்கு பேர், ஆல்ரவுண்ட் வாசிப்பார், சர்தார் மாதிரி வாசிக்கக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்.
ம். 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 ஓ.
ஆனால் அவருடைய ஒரு கெட்ட பழக்கத்தினால உள்ள வர முடியல.
ம்.
இன்றைக்கு இருக்கிற உப்புராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக ஏஜென்ட், அப்புறம் ஜெயபால் அண்ணன், அங்கனக்குள்ள இன்னும் ரெண்டு சில பேர்கள், நண்பர்கள் பூராமே இவங்க தான் என்னைய வந்து பள்ளிக்கூடத்தை, பழைய பள்ளிக்கூடத்துல தகர போர்டு வச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த பள்ளிக்கூடத்து பேர் எழுதிருப்பாங்க, ஆரம்ப துவக்க பள்ளின்னு.
ம்.
அந்த போர்டுல அந்த ரவிக்குன்றவர் தாளம் போடுவார் எனக்கு. அது நம்ம வளரக்கூடிய வாய்ப்புக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தவங்க.
ம்.
அப்புறம் புராணங்கள் தெரிஞ்சுக்கிட்டது இங்கே நம்ம அப்புச்சி ஒரு ஆள் புலவர் முத்தியான்னு சொல்லி நான் தேவேந்திர மாணிக்க நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து கதைகள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஒரு பெரிய நாரதரா வரக்கூடியவர், குடும்ப சூழ்நிலை அவருடைய சுச்சுவேஷன். அதனால அவர் வந்து எங்களுக்கு ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்த மாதிரி இன்னைக்கு இருந்திருந்தா எங்களுக்குலாம் எவ்வளோ சப்போர்ட், நிறைய சப்போர்ட்.
ம். ம். ம்.
தூங்கில உசுப்பிக்கிட்டா கூட புராணம் சொல்லுவார். அப்படி ஒரு திறமை வளர்த்த முத்தையான்னு சொல்லி அவர் நம்ம தவறிட்டார்.
ம். ம். ஓ.
அவர்ல இருந்தா நீங்க வந்து முதல்ல வந்து உட்காந்துருவார், ஒரு நாள் ஃபுல்லா பேட்டி கொடுப்பாரு, எல்லா கதையும் சொல்லி முடிச்சு அவரா வந்து நீங்களா ஐயா போதும்னு சொல்லலாம், அந்த மாதிரி தான் கொடுப்பாரு.
ம். ம். <laughs> ம்.
ஆமா, அவர் ஆமாண்ணே, இதுக்கு மேல
சரிங்க, அவ்வளோதான். நம்ம ஏதோ கொஞ்சம் பேசணும் இந்த கலைத்துறையை பத்தி, கலைஞர்களை பத்தி நம்ம வெளியில காட்டணும் அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் அதில் எனக்கு இதில் பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா, யதார்த்தமாக இன்னைக்கு உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ம். ஆமா.
உண்மையிலே வந்து எனக்கு பெரிய கொடுப்பனை.
ம்.
அதாவது நம்ம திருவாரூர் இந்த திருத்தலத்தில் மாணிக்கவாசகர் பிறந்த திருத்தலத்தில் வந்து நண்பர் சொல்லையிலோட நான் கூட என்ன திராம பேட்டி கொடுத்து நேற்றே வந்து இந்த பேச்சுக்கள் நடந்துச்சு எங்களுக்குள்ள. நம்ம அண்ணன் வர்றாரா, சரி அப்பா சரி எப்படி பேட்டி எடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு பேசணும்.
ம்.
அப்போ எனக்கு சின்ன சந்தேகம் இருந்துச்சு, நம்ம முன்னாடி உட்காந்து பேசிடுவோமா அப்படின்னா எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை மதித்து வந்து எடுத்ததுக்கு Mayakulam madhavan வணக்கம். இதை பார்க்கக்கூடிய சபை கலைஞர்களுக்கும் மக்களுக்கும் என் சார்பாகவும், என் மனையாள் டான்சர் சுந்தரி சார்பாகவும், என் மகன் சிறப்பு நடிகர் சிரஞ்சீவி மற்றும் எனது குடும்பத்தினர்கள், என் நண்பர்கள் சார்பாகவும் சிறந்தாந்த வணக்கத்தை சமர்ப்பணம் செய்கிறேன்.
ம். நன்றி. என்ன உண்மையிலேயே சொல்றேன், நான் பார்க்குற பல கலைஞர்களில் ரொம்ப மதிச்சு பணிவா அன்பா பேசக்கூடிய சில கலைஞர்கள்ல நீங்களும் ஒருத்தர்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
உண்மையிலேயே. ஆமா, ரொம்ப எனக்கு பிடிக்கும். அந்த திருவாதூர் தெய்வேந்திரன், அவர் மாணிக்கண்ணு, இவங்கெல்லாமே கொஞ்சம் நல்ல மரியாதை, ரொம்ப பக்குவமாக பேசுவாங்க, அன்பா பேசுவாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப
இன்னைக்கு சந்திச்சதுல இது கூட யதார்த்தமான சந்திப்பு தான்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா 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 கண்டிப்பாண்ணே,
ஆமாம், இது பிளானிங்லாம் இல்லை, யதார்த்தமாக அமைஞ்சது தான். அதனால உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய வாழ்க்கையில எதிர்கால லட்சியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். Mayakulam madhavan YouTube channel.
நன்றிண்ணே, நன்றி, ரொம்ப நன்றி வாய்ப்பளிச்சதுக்கு.